இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
அண்ணா வடிவேலான வடிவேல் முருகா, முருகா நீ வருவாய்.
ஏன்னா கொள்ளக்காரா, இந்த கோயிலை சுத்தி இத்தனை லைட்டு போட்டுக்கிறாங்க. இதுக்கு ரேடியோக்காரன் ஒரு லைட் போட சொல்ல மாட்டீங்க? வருதா? ஆ, போட சொல்லு, போட சொல்லலாம்.
எங்கடா போட சொல்ற லைட்டு?
அம்மா காலு கடியில தான்
ஆ சரி, கரண்ட் எங்க இருந்து எடுப்ப?
கால்கடியில போட்டு என்ன பண்ண போற?
அப்படியே கொஞ்சம் பளிச்சுன்னு வெள்ளையா தெரியுமா?
ஏய், கரண்ட் எங்க இருந்து எடுப்ப?
ஓய் ஓய், கரண்ட் குழாயில இருந்து
பழுப்பு எங்க மாட்டுவ ஓல்ற?
நம்மளும் சண்டைக்கு வந்துருந்தா ஏன்டா அப்புறம் சொல்லிட்டு நீ போய் கயிறை பிடிச்சி படுத்துக்கிறீங்க. எல்லாம் நீ பண்ணது நியாயமா அப்படின்னு.
அண்ணா நூறு விமலகா அண்ணே
காலையில ஆறு மணிக்கு வாடி ஊம்பழகின்னு
விளக்கமாறு பிஞ்சு போய் மான கிட்டவட ஈன கிட்டவட சூடு கிட்டவட சடு கிட்டவட அந்த வாயா இந்த வாயா கொத்து வாயா கொல்லு வாயா கோடு வாயா கொத்து வாயா தொல்லு வாயா தோல் வாயா அந்த வாயா இந்த வாயா ஆக்கு கட்டைய.
என்னன்னு கேளு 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 கேளு. கேட்க மாட்டேன். என்ன சொல்லிட்டா பாரு. வாங்கிட்டா கேட்டு என்னமா பண்ணிட்டேன்பா அந்த வார்த்தை சொல்றேன்.
நான் வெளியே வந்த உடனே எவ்வளவு அழகா அண்ணான்னு கூப்பிட்டேன்.
நான் எவ்வளவு அழகா தங்கச்சின்னு அப்படி கூப்பிடலையா?
எப்படியா கூப்பிட்டேன்? என்னன்னு சொன்னேன்?
நான் எதுவுமே வேற மாதிரி சொல்லிட்டேன்னு தெரியலையா?
சரி சரி, ஒரு அழகான பொண்ணு வெளியே வந்தனே, வந்த உடனே உனக்கு நசுக்க தெரியாதா?
சரி சரி, ஆ நசுக்கலான்னு தான் நசுக்கலான்னு தான் பார்த்தாயா.
என்னடி அந்த பக்கம் போயிட்டு இருக்க ஆட்டு பக்கம்.
என்ன வவுறு பெருசாகி போச்சு.
ஏய் சீ, வவுறு பெருசாயிடுச்சா?
வவுறு பெருசாயிடுச்சு. ஏ காட்டால விளையிறது கம்புதான். ஏ காட்டால விளையிறது கம்புதான். காட்டுக்காரன் பார்த்துக்கிட்டா வம்புதான். காட்டுக்காரன் பார்த்துக்கிட்டா வம்புதான். ஏ டிவி முடிஞ்சா கொண்டதான். டிவி முடிஞ்சா கொண்டதான். உங்க பாவாடிகளை பார்த்துக்கிட்டா பெரிய கெண்டதா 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 அப்படின்றதானா?
கொண்டதாண்டா.
அசிங்கமா பேசக்கூடாது இல்ல, அசிங்கமா பேசக்கூடாது இல்ல.
நான் பேச அடிப்ப அடிக்காத மண்ணி மாடி புண்டா.
செத்து போட தாலி பொம்பளை வீட்டுல அடி வாங்குறான்.
என்னது
செத்து போட தாலி பொம்பளை வீட்டுல அடி வாங்குறான்.
ஏன்டா டேய், அதெல்லாம் கொடுத்து வைக்கணும்னா பொம்பளை அடி வாங்குறதுக்கு.
எதுக்கு?
நான் அம்மாடி அடியா வாங்கினேன். நான் முட்டி சீரில் விட அடி வாங்கிட்டு வந்துக்கிறேன்டா தாயாடே.
அதான் டெய்லி வாங்கிட்டு இருக்கிற, அப்புறம் என்ன?
என்ன பண்றது, வாங்க வந்துட்டோம் உங்ககிட்ட. இந்த கண்ட கண்ட நாய்ங்கிட்டலாம்
ஆமா, யாரா நாயி?
உனக்கு கோவம் வருதா?
ஏன் வராதா?
சரி, அப்ப நீ அதில் நீ ஒரு ஆள் இருக்கிறன்னு கண்டுக்கா. அப்ப பத்து விரல நீ அதில் ஒரு ஆள் இருக்கிறன்னு கண்டுக்கா.
நீ தானே இருக்கிற, இல்லையா?
நான் இல்லையே, நான் இல்லை.
சரி, அப்படி இருந்தாலும் விளையாட்டு வேண்டாம், வீண் வார்த்தைகள் போனால்
ஆ வேண்டாம் வேண்டாம்,
அப்புறம் நான் எடுத்துருவேன் கையில. அதை
நான் பிடிச்சி போடுவேன் கையில்.
எங்கடா கை வச்சு எங்க கை
ஏய்
எங்க கை வைக்கிற?
ஏம்மா கீழே அடிக்காதம்மா, மேல அடிமா, இடுப்பு மேல கீழே அடிக்காத.
என்னைக்கா
கீழையா?
கேப்பாரு பேச்சு கேட்டு அளவு கொத்தாதாயா. என்னைக்கா இருந்தாலும் மண்ணு தான் திங்குது. இன்னைக்கு நான் ஒரு நாளைக்கு தின்னு பார்த்துட்டேன், நாளைக்கு வரணும் வரலையா, இருக்கிறனோ இல்லையா, அதனால ஒரு நாளைக்கு தின்னு பார்த்துறாங்க.
ஆ ரோட்ல போற பிச்சைக்காரனுக்கிட்ட கூட போய் தொட கொடுத்துருவேன், உங்களை தரமாட்டேன்டா.
ஆ ஓ, பிச்சைக்காரன் நல்லா செய்வான், நான் செய்ய மாட்டேங்கிறேன்.
ஆமா,
சரி சரி, அப்போ அவங்ககிட்டே கூடாயா.
சரி சரி.
சரி.
அப்படி இருந்தாலும் இது என்ன ஊரு?
ஆ இதுதான் சக்கரை பழையம். நாங்க
சக்கரப்பாளையம்மா?
ஆ கள்ள பழையனாங்கம்மா.
ஏய், கள்ளப்பாளையம்.
ஆ மாற்றி விட்டோமா ஒரு எழுத்த.
அப்படியா? இதோ கள்ளப்பாளையம் என்றால் நம்மளுக்கோ சொந்தமான தாய் திருநாடு.
ஆ ஆ நம் தாய் திருநாடு.
அந்த தாய் திருநாட்டிலே எழுந்தருளி இருக்கும் இந்த மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு, அதாவது ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, சேர்ந்து கெடுவோரும் இல்லை பிரிந்து வாழ்வோரும் இல்லை என்று பாரதியார் பழமொழிக்கேற்ப ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்று நாடகம் அரங்கேற்றம்.
ஆ ஆ ஆமாங்க, கோடி நம்மை. ஆ ஆ சரி. ஆ ஆமாம்மா.
ஆமா, அப்படி இருந்தாலும் என்ன நாடகம்?
சரி, அருமையான நாடகமா. இன்னைக்கு நாடகம் கேட்குறீங்க, நல்ல தங்க நாடகமா.
நல்ல தங்கா நாடகமா?
ஆ இதுதான் அலங்காரி வந்துக்கிற அஞ்சரை மணிக்கு சரியா அலங்காரி வர்ற நேரம்.
என்ன வேஷம் வந்திருக்குது? தினமா அப்படிதான் விடுறீங்க உங்க வீட்டுக்குள்ள போன விழுந்து போறதுக்கு.
இனி என்ன பண்ணு, பணம் வந்தா கை கொடுக்க வந்துருங்க ஐயா. நாளைக்கு கண்டிப்பா நாளைக்கு விழுந்துருன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
கை கொடுக்க வந்துருங்க நேரமா.
சரி சரி.
ஆ யா யா என்ன விழாகம்?
அப்படி இன்று வைத்துள்ள நாடகம் என்ன?
என்ன நாடகம்? அருமையான நாடகமா.
என்ன
சங்கிலி பிங்கிலி கதை தர.
சங்கிலி யாரா பிங்கிலி யாரா?
சங்கிலி நானு, அம்மா பிங்கிலி
நம்ம செட்ல சத்திராவதி ஒன்று இருக்குது. யாரு சொல்லு?
நானு.
நீ இல்ல.
ஓ, அங்க ஒன்னாச்சு.
ஆமா, அதனால இன்று வைத்துள்ள நாடகமோ ராமாயணத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய குருபுத்திரன் வதை.
சரி. ஆ ஆ ஆ ஓ, குருபுத்தன் வதை.
அப்படி இல்லையே ராமர் லட்சுமணன்.
ஆ ராமர் பிறப்பு.
ஆமா, அப்படி இருந்தாலும் நாடகத்தை
ஆ இந்த நாடகத்தில். சரி சரி. ஏ கம்முனு டேய், ஏ கம்முனு பாடுறா.
நாடகத்தை வைத்த நல்லுள்ளங்களோ நாடகத்தை கண்டுகளிக்க வந்துள்ள ஆணாய் பிறந்த அப்பன்மார்களுக்கோ பெண்ணாய் பிறந்த தாய் திருமார்களுக்கோ, அது மட்டும் இல்லாமல் இரவென்றும் பாராமல் ஊர் பொதுமக்களும், அதுக்கு அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்காக
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆமா, இரவு. ஆ ஆ சகல போய் சட்டி போட்டானா பிள்ளைகள் வந்து மூந்து பாக்குறேன். நானே மூந்து பார்க்கணும், நீ வந்து மூந்து பாக்குற.
இதோ நம்மளுக்காக, அதாவது தெருக்கூத்தை வந்து சமூக வலைதளங்களில் விடக்கூடிய love music channel நம்ம கூப்பிட்டங்கிற ஒரே வார்த்தைக்காக தூங்காம கூட உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
சரி, ஆமா ஆமா ஆமா.
அவர்களும் எந்த ஒரு குறையும் இன்றி சுக சேமத்தோடு வாழ வேண்டும், வளர வேண்டும்.
ஆ ஆ
ராமோ ஜெயம்.
அம்மா,
அப்படி இருந்தாலும்
இந்த ராமர் பிறப்புல வந்துக்கிறீங்களே, உங்க பேர் என்ன, குலங்கோத்திரம் என்ன? ஒண்ணுலா சொல்ல ஒண்ணு கூடாத.
ஏ வயிறுப்பி போயிருடா.
வயிறு உப்புனா நேரா ஆஸ்பத்திரி கொண்டு போங்க பவானி. நல்லா நல்லா போய்
ஏன்டா அப்புறம் ஒண்ணு கூடாம சொல்லுங்கிற எப்படா அப்புறம் வயிறுப்பாங்க.
அக்கா அக்கா அடிக்காதக்கா, அடிக்க வேணாம் வரும்போது
அங்க நில்லு, அடிக்கல நில்லு. நான் வந்த உடனே இவ்வளவு அவசரப்படுறியே, முதல் வேஷத்துல இப்படி பண்ணியிருந்தா இந்நேரம் எத்தனை வேஷம் வந்திருக்கு, இன்னும் என்ன வேஷம் ஆடிட்டு இருக்கணும்?
என்ன பண்டலாங்கிறியா வானாங்கிறியா?
என்னத்த
பண்டு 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 நல்லா பண்டு நல்லா பண்டு சாமி நல்லா பண்டு.
அவங்கள கூட்டிட்டு போ அப்படி ஓரமா.
ஏய் சி
கருமத்து நான் சும்மா கிடந்தாலும் கிடப்பனா, வாங்கப்பா வந்து படுப்பனா?
அப்படி இருந்தாலும் நான் யாரு? நீயா?
அப்படி
அங்க அங்க ராசபையில
ஏமா வீட்டுல நல்லா பண்ணிதான் ஏன் கொண்டாடி
அப்ப உள்ள வா அவன் கத்துவான்.
ஏ ஏடா கோமாளி
ஆடி போ, உள்ள போய் தொலைங்க, போங்க, வெளியே வராதீங்க.
தேவையில்ல, எந்திரிச்சு போங்க. வசனம் நான் பேசி நம்ம வசனம் பேசிக்கலாமா?
எனக்கு மறந்து மறந்து போகுது. ஆமாம்மா, நான் யாருடைய பெயர் என்ன?
போய் சொல்லு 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 சொல்லு.
வா சொல்றேன்.
ஆகட்டும்.
அம்மா மந்தாரை முல்லை சூடி அங்கே மந்திரி பாரில் கூடி கேளடி அம்மா. அம்மா குணமதி என்ற மாதிரி அம்மா நான் அம்மா அம்மா ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல அம்மா பால பருவம் உள்ள போல குயிலை போல அம்மா குணவதி எனது பெயரா? உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்குமே.
ஆ தெரியுதும்மா.
என்ன?
இந்த ஆனா வந்து அந்த கோயிலில் பாரு ஒரு ஆய ஒன்று கூட்டிட்டு இருக்குதா?
ஏய், நான் என்ன தெரிஞ்சு கேட்கறேன், நீ என்ன தெரிஞ்சுங்கிற?
நீ தான் சொன்னீங்க தெரியுதானே, அதை தான் நோட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஏய், என்னுடைய பெயர் நாமங்களை தெரிவித்தேனே, அது உனக்கு தெரிஞ்சுச்சான்னு கேட்டேன்.
வாய் ஆ அது நுழையிலமா ஒரு பக்கம் கேட்காது, நானே சீக்காது.
அப்படியா?
ஆ ஓய்
ஆமாம்மா. மந்தாரை முல்லை சூடி மங்கைமார்கள் இருவர் கூடி வானத்திலே ஆயிரம் நட்சத்திரங்கள் இருந்தாலும் ஒரு நிலவுக்கு ஈடாகுமா?
சரி. ஆ ஆகாது ஆகாது.
அப்பேற்பட்ட நிலவு போல் அழகு படைத்த என்னுடைய பெயர் தான் குணத்திலே சிறந்தவள் நான்.
ஆ ஆ ஆ குணத்திலே சிறந்த நாளை.
என்ன மாதிரி குணம் யாருக்குமே இருக்காது.
ஆமாம் ஆமாம், ஒன்று மாதிரி.
அதனாலதான் என்னடா எங்கடா பாக்குற?
ஆஹா ஒன்று மாதிரி குணத்தில் எதுவுமே இருக்காதம்மா.
ஆமா, குணத்திலே சிறந்தவள் என்பதால் என்னுடைய பெயர் தான் குணவதி.
சரி. ஆ குணவதி.
ஆமா.
சரி சரிம்மா. குணவதியா இருந்தாலும்
என்னடா திரும்பிப்பியா?
எதுவுமே என்னமா பார்த்தா கூட சண்டைக்கு வரீங்க.
இல்லையே, நீ பாக்குற பாருவே சரியில்லையே.
சரி, நான் இப்படித்தான் திரும்பிக்கிறேன் தானே திரும்பிக்கிட்டு தான் பேசுறேன்.
ஆமாம்மா, அப்படி குணவதியாக இருந்தாலும் யா
ஆ கையெடு. எனக்கு பொம்பளை எனக்கு பொம்பளைனா பிடிக்காது, கை வைக்காத.
அது காரணம் இல்ல சொல்லிட்டா வேணாம் தானே?
வேண்டாம் வேண்டாம், நீ சொல்லாத, உங்க கேப் விடாத.
சரி சரி. நோயா?
ஏடிசி நோய்.
ஏய் சொல்ற,
ஏய் போடுகா.
ஏய் பிடிச்சிக்கிட்டுனா ஏன்
சரி சரி. அப்படி இருந்தாலும் குணவதியாக இருந்தாலும்
சரி. உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருமா?
சொல்லட்டுமா?
சொல்ல மெதுவாக சொல்லி கொடு, காது கேட்ட போது சத்தமாக தெரிஞ்சாலும் கண்டுக்குவாங்க.
ஏன் அம்மா என்ன பத்து மாதம்
அப்படியே அப்படியா அப்படியே அழுத்துடா, ரெண்டு காலம் சேர்த்திக்கா, அப்படியே போட்டு அழுத்துடா, இப்படி அழுத்துடா, இப்படி இப்படி. ஆ ஆ ஆ அப்படி அப்படியா அப்படியே அழுத்துடா.
என்ன தந்தையாரோ அம்மா பாப்புடனே அம்மா சொல்லலம்மா. அம்மா பெற்றெடுத்த எனது மாதா.
ஏண்டா கம்முனு காலை வச்சு அழுத்தா பிள்ளை பார்த்தா எந்திரிச்சிச்சா?
ஏய்
காலை வச்சு அழுத்துறா, நல்லா அழுத்துறா, மேலே எந்திரிச்சிக்கு போதே.
சின்ன பையன் என்ன பேசி பேசிட்டு இருக்கிற?
அங்க பாரு, அவன் சின்ன பையன் மாதிரி எப்படி அழுத்தி பிடிக்கிறானே, போட்டு பின்னி பிடிக்கிறான்.
ஏய்
இப்படி இப்படிதான் எந்திரிக்க கூடாதுன்னு.
இப்படி எல்லாம் பேசுற நாசமா போயிருவடா.
உன்னை நான் காலையில ஆறு மணிக்கு மாசமா படிப்படும் இந்த அவத்துல.
நீ இப்படித்தான் போவ.
நான் டெம்போல இந்த வழியா போயிரும் கோயிலுக்கு போறனாடி.
அந்த மாரியம்மா பார்த்து உனக்கு ஒரு கரண்டி எண்ணெய் கொடுக்க மாட்டா.
ஆயா மாரியாயா ஒரு கரண்டி எண்ணெய் வேண்டாம், அஞ்சு லிட்டர் எண்ணெய் கூட நாளைக்கு பன்னிக்கறி கொடுத்துட்டு
ஏய் கருமம்,
ஆ பலகாரம் தின்னுட்டு சார் பாரு, நான் என் குடிகாரி பார்க்கறேன்.
என்ன புரியாதனம்.
ஒண்ணுமே இல்லையா.
முந்தானத்தான் ஐஸ்காரன் கூட்டிட்டு போனான்.
இதை மட்டும் சொல்லாத, பப்ளிக் பண்ணக்கூடாது. நம்ம குடும்ப விஷயம் பப்ளிக் பண்ணக்கூடாது.
நம்ம குடும்ப விஷயமா? என்ன நம்ம குடும்ப விஷயம்?
ராசாங்க விஷயம் அப்படி சொல்லக்கூடாதும்மா.
சரி சரி.
ஆ
என்னுடைய தந்தையார் பெயரோ குணபோத மன்னன்.
ஆ சரிம்மா. ஏ கம்முனு செருப்பு காட்டாத.
என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை வினாடிகள் தன்னுடைய அங்கத்திலே தோல் நடுங்க துறை நடுங்க பெற்ற தாயார் பெயரோ திலகவதி அம்மையார்.
ஆ ஆ ஓஹ திலகவதி அம்மைக்கு எத்தனை பேர் பிறந்தீங்க?
குணபோத ராஜனுக்கும் நானும் சொல்லவே இல்லை.
சரி சரி சரி.
குணபோத மன்னனுக்கும் திலகவதி அம்மையாருக்கு பிறந்ததுனால, நான் ஒண்டி ஒருவளாக பிறந்ததுனால அவங்க ரெண்டு பேரோட பேரையும் சேர்த்து எனக்கு குணவதின்னு பேர் வச்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ, குணவதின்னு அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி.
ஆமா, குணபோத மன்னன்ல குணத்தை எடுத்துக்கிட்டாங்க, திலகவதி அம்மையார் வந்து வதியை எடுத்துக்கிட்டாங்க.
ஆ வதி எடுத்துக்கிட்டாங்க, அப்படியே குணவதின்னு ஒட்டிக்கிட்டாங்க.
ரெண்டையும் சேர்த்தா
அது அப்படிதான் அப்படி ஒட்டி வச்சுக்கிட்டாங்க.
சரி சரி.
சரி, எனக்கு வேறு இன்ட்ரோல் டைம் ஆகிடுச்சு.
அப்படி ஏன்டா நான் வந்தாதான் உனக்கு பீ வரும், மூத்திரம் வரும், இன்னும் என்னென்ன வரும்?
இன்ட்ரோல் வருது. நீ என்ன என்ன
அப்படி ஓரமா அப்படி விட்றா.
அதான் பிள்ளைங்களாங்கிறாங்க, அப்புறம் விட்றாரு.
ஆமாம்மா.
பாய்.
அப்படி இருந்தாலும் தக்க பருவம் வந்த உடனே என்னை மாலை இட்டு
சரி. ஆ உன்னை மாலை இட்ட மணவாளம் யாரு, உன்னை வேலை இட்ட புண்ணவாளம் யாரு?
உண்ணுவாயனா என்னது?
ஆ பொன்னால பொன்னால
என்னுடைய கணவர் யார் தெரியுமா?
கணவர் யாருமா? உன் கணவர் சொல்லம்மா.
சொல்லட்டுமா?
நேரமாக கறி எடுக்க வேற போகணும் நாளைக்கு.
இது முத வேசத்திலே சொல்லியிருந்தீங்கன்னா
நான் சொல்லான்னு பார்த்தேன், கேட்க மாட்டேங்கிறாங்க ஒருத்தர் ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறாங்களா.
வா சொல்றேன்.
பத்தனி அலுப்ப
என்ன மாலை முடிந்தாரம்மா
பேசுறியா? குழாய ஆட்டாத, அஞ்சாவே குழாய ஆட்டாதீங்க.
இந்த மன்னவரே பேருரைப்பே
சொல்லுமா சொல்ல.
இந்த தோழிமார்களா
எட்டு
திருமணமோ வாங்கி முடித்த பண்ணே என்ன மன்னவரே அம்மா சொல்லி வாரே.
அம்மா
ஏண்டா
ஒன்னும் இல்லம்மா.
அம்மம்மா, அப்படி தக்க பருவம் வந்த உடனே என்னை மாலையிட்டு மணமுடித்த என்னுடைய மன்னவர் பெயரோ குருபுத்திரன்.
ஓய் சரி. ஆ ஆ ஓ மன்னவர் பெயரோ ஓ குருபுத்திரன்.
ஆமா, அப்படி குருபுத்திரனை மாலையிட்டு
சரி சரிம்மா. ஏதோ குழந்தைங்க பிள்ளை பூச்சி. ஏம்மா வர வயசுக்காரெல்லாம் துப்புனா இது குப்பை தொட்டியா?
அப்படிதான் தெரியுது.
சரி
சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சரி. எனக்கு இப்போதாம்மா இடம் பார்க்குறாங்க.
என்ன அது சுடுகாட்லையா?
ஏய் இடம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, நல்ல இடமா பார்க்கறதுக்கு உதப்பாங்க. எனக்கு எப்படா புதைக்கிறேன்னா பார்க்குறீங்க. ஓய் இடையும் செத்து போயிட்டா.
அம்மம்மா, அப்படி மாலையிட்டு இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறேனா?
அம்மா ஆ சரி. எப்படிம்மா இருக்கிறீங்க?
ஏன் சரி சரிங்கிற?
எப்படி இருக்கிறீங்க?
அம்மா, திருமணமாகி ஒன்பதாண்டு காலங்கள் ஆகின்றன.
ஆ சரிம்மா. ஒன்பது ஆண்டு காலம் ஆகுது.
ஆமா,
சரி.
திருமணமான அன்று முதல் இன்று வரை என் புருஷனோட மூச்சு காத்து கூட என் மேல பட்டதில்லடி.
ஆ ஆ ஆட ஆவியா பட்டத்தில்லைங்கிற.
ஆவிய
எதை சொன்னாலும் அம்மா ஏற்கமா இருக்கா பேசிட்டு.
ஆவியில மூச்சு காத்து கூடனா அவரோட நிழல கூட தொட்டது கிடையாது.
அதுதான் நானா சொன்ன ஆவி கூட என்னம்மா கஷ்டம் அப்படி.
அப்பேற்பட்ட கஷ்டம் எனக்கு. வீட்டுல ரெண்டு தருத்தரங்க இருக்குதே
ஆட ஆமா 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 ஆமா.
பீடைங்க.
அதுங்க
என்னைக்கு நான் இந்த வீட்டுக்கு வந்தனோ அதுங்களுக்கு ஆக்கி கொட்டுறது என்ன, சுடு தண்ணி வச்சு தண்ணி ஊத்தி வைக்கிறது என்ன, சோப்பு போடுறது என்ன.
ஆ ஆ ஆ சோப்பு போட்டு
என்ன சோப்புன்னு நினைக்கிற?
ஆ அம்மனை சோப்பா?
ஏய் ஹமாம் சோப்பு.
அம்மாம சோப்பா?
அது அந்த கெல்ட்டு கேக்குறா பாரு, அவளுக்கு அந்த சோப்புல குளிச்சாதான் குளிச்ச மாதிரி இருக்கும்.
அவ கிடக்குறா நல்லா மனம் அப்படியே கப கபன்னு மணக்குமா,
ரெண்டுங்களுக்கும் கண்ணு வேற தெரியாது, குருட்டு கபோதிங்க.
கண்ணு தெரியாது. ஆமா என்ன ஆ
இதுங்களை வச்சு மேய்க்கிறதுக்குள்ள இதுங்க பேண்டாலும் நான் தான் கழுவணும், மோண்டாலும் நான் தான் கழுவணும்.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு ஒரு பொம்பளை எத்தனை வேலையை பார்ப்பேன்.
எத்தனை வேலை பாப்பா. அதனால தான் அப்படி துரும்பா இழைச்சி போயிட்டேன்.
எப்படி இழைச்சி போயிட்டேன் பாரு.
ஆமா ஆமா அப்படியே துரும்பா இழைச்சி போய்க்கிற பாரு.
அதனால இவங்களுக்கு சேவை செய்யறதுக்காகவே நான் வாசிருக்கிறேன்.
பாவம் பாவம். ஆ வாசிருக்கிற.
என்னைக்கு ஒரு அதாவது வசமான நாள் கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ ஏங்கிக்கிட்டு கிடந்த.
ஆனா இருந்தாலும் என் மனசுக்குள்ள இப்படி ஒன்று இருக்குன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
ஆ ஓ தெரியவே தெரியாது, உங்க மனசுக்கு தான் தெரியும்.
ஆமா, அப்படியே மாமனார்னா அப்பா மாதிரியும் மாமியார்னா அம்மா மாதிரியும் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிற.
ஒரு நாள் கிடைக்கட்டும், அவங்கள என்ன பண்றேன்னு பாரு.
ஆ சரி சரிம்மா.
அப்படி இருந்தாலும் ஓடோடி வந்து என்ன காரணம்?
ஆ உங்க மாமியா மாமனாரும் ஓடி ஓடி கூட்ட சொன்னாங்கம்மா.
ஆனா ஏங்க நீங்க வேற, நான் போய் தனியா பார்த்தா முடியுமா?
ஏம் ஏம்மா? ஆ ஆ
நான் போன திரும்ப பண்ணுவேன் அதுக்கு அந்த கெழுட்டு முடியா?
ஆ
என்ன நீ மட்டும் வந்திருக்கிற, உன் புருஷன் எங்க போய் கூட்டம் திருப்பி எனக்கு தான் வேலை வைப்பான்.
ஆ ஓஹோ சரி.
அதனால சீக்கிரமா போய் என் புருஷனை கூட்டிட்டு வா.
ஆ ஆ சரி,
எப்படி என்னை பார்க்க போறதில்ல அவரு, சும்மா அவ அவத்துல இருந்தாலும் பாத்துக்கிறேன் நானு.
பார்க்க மாட்டாரு. ஓ எட்டி மட்டும் பார்த்துக்கிறேங்கிற.
அப்படியே போய் அதுங்களை பார்க்கலாம்.
ஆ சரி கூப்பிட்டு வரம்மா.
கூட்டிட்டு வரியா? ஆகட்டும்.
நீ போகிறது.
இவ்விதமாகத்தானே குணமதியாகப்பட்டவர் தன்னுடைய கணவராகி குருபுத்திரன் அழைக்க குருபுத்திரன் சபைக்கு வருகிறது என்க.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.